சம்மருக்கு மட்டும் இது வியர் பண்ண அவசியம் இல்லைங்க மேடம். எப்போ வேணால் நம்ம வியர் பண்ணிக்கலாங்க மேடம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் தான் மேடம் நம்மக்கிட்ட இருக்கும். எல்லாமே எல்லாமே வித் ப்ளவுஸ் தாங்க மேடம் உங்களுக்கு. பட்டு சாரி லுக் அப்படியே கிடைக்குங்க மேடம். இதில் ப்ளூ கலரு, மஞ்சள் கலரு, எம்ப்ராய்டிங் யூனிட் இருக்குது தனியாக, அவங்ககிட்ட கொடுத்து நாங்கள் எம்ப்ராய்டிங் போடுறது தான். கலர்ஸ்லாம் பாருங்க மேடம், எல்லாமே அட்ராக்டிவாக தான் மேடம் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது கேட்டியில் முடிச்சுங்க மேடம். இது இதெல்லாம் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங் மேடம். சில பேர் நினைக்கிறாங்க த வந்து காட்டன் சாரீ கட்டினா உடம்புலாம் எரியும், கசகசன்னு இருக்கும்னு நினைக்கிறாங்க. இப்போ நம்ம கிட்ட இருக்க பீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்காதுங்க மேடம். எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டி சாஃப்டான மெட்டீரியல் தாங்க மேடம். உங்களுக்கு உடம்புல இருக்குன்னே தெரியாதுங்க மேடம். வெயிலுக்கு வந்து நல்லா இருக்குங்க மேடம் கட்டுறதுக்கு. இது ஆல் ஓவர் பாடி இந்த மாதிரி வந்துருங்க மேடம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா பல்லுங்க மேடம் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போகிறது முடிச்சில் பிரிண்ட்டுங்க மேடம். இது முடிச்சு போட்டு சாயம் போட்டுருவாங்க. சாயம் போட்ட பின்னாடி இந்த பீஸில் வந்து பிரிண்ட் போடுறதுங்க மேடம். ஃபுல் பாடி இந்த மாதிரி வந்துடும். இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து மாங்காய் புட்டாஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க மேடம். இப்போ நம்மக்கிட்ட கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேடம், உங்களுக்கு வெளியே எங்கேயுமே இந்த மாதிரி கலர்ஸ்லாம் கிடைக்காதுங்க மேடம். எல்லாமே நாங்கள் நாங்கள் ஓன் யூஸுக்கு நாங்கள் எப்படி வந்து செலக்ட் பண்ணி வாங்குவோமோ அதே மாதிரி தான் கலர்ஸ்லாம் நாங்கள் போட்டிருக்கோங்க மேடம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுங்க மேடம். எல்லாமே செலக்டிவாக தான் இருக்குங்க மேடம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து வாங்கணும்னு ஃபீல் ஆகும் நம்மக்கிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதில் கலர்ஸ் பாருங்க மேடம், எல்லா கலருமே நல்லா அட்ராக்டிவாக இருக்குங்க மேடம் உங்களுக்கு. எதா எதுவுமே டல் கலராகவே இருக்காது.
இதையும் நார்மல் வாஷே பண்ணிக்கலாம்.
எல்லாமே நார்மல் வாஷிங் தான் மேடம். நீங்கள் எதுவுமே வந்து ட்ரை வாஷ் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க மேடம். நார்மலாக நீங்கள் வந்து வாஷிங் மிஷினில் போட்டுட்டு கஞ்சி கூட போட தேவையில்லைங்க மேடம். இப்போ பார்க்க போகிறது கேட்டியில் டிசி பிரிண்ட்டுங்க மேடம். இதில் வந்து ஜரி கொடுத்துருப்பாங்க. சில பேர் நினைப்பாங்க ஜரி வந்து உடம்புல குத்துன்னு நினச்சிக்கிட்டு அதுக்காக அந்த சாரியில் எடுக்க மாட்டாங்க. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஜரி எல்லாமே சாஃப்டாக இருக்குங்க மேடம். அதெல்லாம் நீங்கள் தைரியமாக எடுக்கலாம், உடம்புல குத்தாதுங்க மேடம். இது டபுள் சைடு பார்டருங்க மேடம். கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்துருப்பாங்க. ஆல் ஓவர் பாடி வந்து பிரிண்ட் கொடுத்துருக்கு. இது வந்து சீர் முந்திங்க மேடம். இது நம்மக்கிட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க மேடம். இதெல்லாம் ஃபாஸ்ட் மூவிங் தான் மேடம்.
நம்மக்கிட்ட எல்லாமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரீசனபிள் ரேட்டு தாங்க மேடம். எல்லா எல்லா தரப்பு மக்களும் வாங்குற மாதிரியான கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குங்க மேடம். சு துணிலாம் எதுவுமே சாயம் போகாதுங்க மேடம், சிங்க் ஆகாதுங்க மேடம். டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், லைஃப் லாங் வருங்க மேடம் எல்லா துணியுமே நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா கேடியில் ஏசி சரிங்க மேடம். இது உங்களுக்கு ஆல் ஓவர் பாடி வந்து பிரிண்ட் கொடுத்துருப்போம். டபுள் சைட் பார்ட்ரு, ஜரி பார்டருங்க மேடம். ரேட்டில் எல்லாமே நம்மக்கிட்ட ரீசனபிளாக தான் மேடம் இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா திருப்பி திருப்பி நீங்கள் வாங்குவீங்க. உங்கள் நீங்கள் வாங்குற ரேட்டுக்கு ஒர்த்தாக இருக்கும் மேடம் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே. இது பார்த்தீங்கன்னா முந்திங்க மேடம். இதுலேயே நம்மக்கிட்ட கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க மேடம். இது எல்லாமே வந்து சொந்த த சொந்தமாக வந்து தயாரிச்சதுங்க மேடம். வெளியே எதுவும் வாங்கினது. நம்ம வந்து பிளைன் பீஸ் வாங்கி நம்மளே சாயம் போட்டு நம்மளே வந்து கஞ்சி போட்டு எல்லாமே பண்ணுறது தான் மேடம். இந்த சேரீலாம் பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸ் தான் மேடம். நீங்கள் கிஃப்டிங் பர்பஸுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம் மேடம். வாங்கி கொடுக்கலாம் யாருக்காவது உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு. கலர்ஸ்லாம் பாருங்கள் மேடம், எல்லாமே அட்ராக்டிவாக தான் மேடம் இருக்கும். எதுவுமே டல் கலர்ஸே இருக்காதுங்க மேடம். இது கேட்டியில் பிரிண்ட்டு சாரிங்க மேடம் உங்களுக்கு. இதுவும் ஜரி பார்டர் வரும் உங்களுக்கு. All over body full print கொடுத்துருப்பாங்க மேடம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக முந்தி இருக்கும். இது எல்லாமே ரீசனபிள் ப்ரைஸாக இருக்குது, ப்ரைஸ் தான் மேடம் உங்களுக்கு. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு எங்களோட கேட்லாக்கை பார்த்தீங்கன்னா அதில் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருப்போம், நீங்கள் பார்த்துக்கோங்க.
அதிலே ப்ரைஸோடு வந்துடுமா?
ஆ அதிலே ப்ரைஸோடு வந்துருங்க மேடம். இதில் கலர்ஸ் பாருங்கள் மேடம். இதெல்லாம் வந்து ஃபாஸ்ட் மூவிங் சாரிங்க மேடம். சம்மருக்கு வந்து நிறைய பேர் வந்து சீப்பான ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த சேரீயில் வந்து ஃபாஸ்ட் மூவிங் மேடம். உங்கள் பட்ஜெட்டில் இந்த சேரீயில் நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஜஸ்ட் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எவ்வளோ கரை கலர்ஸ் எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குன்னு உங்களுக்கு புரியும். இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சுங்குடிங்க மேடம். உங்களுக்கு ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாக வந்து பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் கையிலே தொட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க மேடம். உங்களுக்கு வந்து வியர் பண்ணும்போது எந்த எரிச்சலும் எதுவும் இருக்காதுங்க மேடம். டபுள் சைட் பார்டர் இது உங்களுக்கு நல்லா கெட்டி பார்டராக கொடுத்துருப்பாங்க மேடம். பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருங்க மேடம் உங்களுக்கு.
இது கலர்ஸ் பாருங்க மேடம். இதில் நம்மகிட்ட ஒரு பத்து கலர்ஸ் இருக்குங்க மேடம். ஜஸ்ட் இதெல்லாம் நீங்கள் பார்க்க பார்க்குறது மட்டும் பத்தாது, நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் இதோட எப்படி இதோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு. ஒவ்வொரு டிசைன்லேயும் வந்து மேடம் பத்து கலர் பதினஞ்சு கலர் இருக்குங்க மேடம் உங்களுக்கு. சம்மருக்கு மட்டும் இது வியர் பண்ண அவசியம் இல்லைங்க மேடம். எப்போ வேணால் நம்ம வியர் பண்ணிக்கலாங்க மேடம். பார்க்குறதுக்கு நல்லா லுக்காகவும் இருக்கும், சாரியும் நல்லா இருக்குங்க மேடம். இது பார்த்தீங்கன்னா விமலா பேட்டுங்க மேடம் இதுக்கு பேர். இதுக்கு இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அஞ்சு டிசைன் இருக்குது மேடம். அஞ்சு டிசைன்லேயும் வந்து பத்து பத்து கலர் இருக்குங்க மேடம் நம்மக்கிட்ட. ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்காய் பார்டர் வந்துருங்க மேடம். டபுள் சைடு பார்டர் இது உங்களுக்கு. டபுள் கலர் பிரிண்ட் கொடுத்துருக்கோங்க மேடம். இதில் சாரியை தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல் ஆகும் மேடம் இதோட சாஃப்ட்னஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் கலர்ஸ் பாருங்க மேடம். கலர்ஸ் பத்து கலர் இருக்கு மேடம் நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா மேடம் சாஃப்ட் சுங்குடியில் உங்களுக்கு டிஷ்யூ பார்டர் கொடுத்துருப்பாங்க மேடம். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மேடம் சின்னாலப்பட்டி சாரீஸ்னால் வந்து ஓல்ட் ஏஜ் பீப்புள்ஸ் தான் கட்டுறதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ் லேடிஸும் வந்து கட்டலாங்க மேடம். இது ஃபுல் ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளார் டிசைன் கொடுத்துருப்போம் உங்களுக்கு. ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு மாங்காய் பார்டர் கொடுத்துருப்போம். ஸோ நடுவில் பார்த்தீங்கன்னா டெம்பிள் பார்டர் இருக்கும். சென்டரில் வந்து டிஷ்யூ பார்டர் கொடுத்துருப்போங்க மேடம் உங்களுக்கு. கான்ட்ராஸ்டாக வந்து இருக்கும் உங்களுக்கு உள்ள பல்லு. இதில் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்க மேடம் அஞ்சு டிசைன் இருக்குது மேடம். அஞ்சு டிசைன்லேயும் உங்களுக்கு பத்து பத்து கலர் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கேட்லாகை ஜஸ்ட் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அதில் ப்ரைஸோடு உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க மேடம். இதில் கலர் ஆப்ஷன்ஸ் பாருங்கள் மேடம். பிங்க்கு, ஆரஞ்சு, க்ரீனு, தக்காளி கலரு, ப்ளூ கலரு, மஞ்சள் கலரு, வெந்தய கலருங்க மேடம். இப்போ பார்த்த டிஷ்யூ பார்டர்லேயே இது வந்து இன்னொரு டிசைனிங் மேடம். இந்த நாலு டிசைன்லேயும் மேடம் பத்து பத்து கலர் இருக்குது மேடம் உங்களுக்கு.
Double side பார்டரா?
டபுள் சைடு பார்டர் தான் மேடம். டபுள் சைடு பார்டர் தான் மேடம் வரும்.
கான்ட்ராஸ்டாக இருக்கும் மேடம். கட்டினீங்கன்னா சூப்பராக இருக்குங்க மேடம். உங்களுக்கு
பட்டு சாரி லுக் மாதிரி இருக்குது.
பட்டு சாரி லுக் அப்படியே கிடைக்குங்க மேடம். இதில் இது பார்த்தீங்கன்னா தப்பாளி சுங்குடின்னு சொல்லுவாங்க மேடம். இது உங்களுக்கு ப்ளவுஸோடய வந்துருங்க மேடம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா பிரிண்டட் வந்து பிரிண்ட்லேயே உங்களுக்கு வந்து ப பல்லு இது பார்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாக வந்து ஃப்ளவர் டிசைனுங்க மேடம். நல்லாயிருக்கும். இது முந்திங்க மேடம். உள்ளே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருங்க மேடம். இதில் பார்த்தீங்க மேடம் நம்மக்கிட்ட அஞ்சு டிசைன் இருக்குது மேடம். அஞ்சு டிசைன்லேயும் பத்து பத்து கலர் இருக்குங்க மேடம்.
எல்லாமே ஆறரை மீட்டர்.
ஆமாங்க மேடம், எல்லாமே ஆறரை மீட்டருங்க தான் மேடம். இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா இந்த கலருங்க மேடம். இதில் வந்து இன்னொரு டிசைனுங்க மேடம். இது வந்து மயில் போட்ட டிசைனுங்க மேடம். இதுலேயே கலர் ஆப்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இது எல்லாமே வித்து ப்ளவுஸ் தாங்க மேடம். உங்களுக்கு சாரீ தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீல் ஆகும் மேடம். நல்லா பட்டர் மாதிரி இருக்கும் சாரீ உங்களுக்கு. சுருங்காது, எதுவும் செய்யாது. கஞ்சி போட தேவையில்லை. ஜஸ்ட் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க மேடம். கசகசன்னு இருக்கு, உங்களுக்கு ஃபீல் ஆகாதுங்க மேடம். இது போகிறதுங்க மேடம் ஜரி கட்டங்க மேடம். கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருப்போம். ப்ளூ கலரில் இது வந்து ஒரு க்ரீன் கலர் கொடுத்துருக்கோம் காம்பினேஷனு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஜரி செக்கில் வந்து உங்களுக்கு பார்டராக டபுள் சைட் பார்டர் கொடுத்துருக்கோங்க மேடம். ஆல் ஓவர் பாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அன்னம் செக்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இது வந்து பல்லுங்க மேடம். நம்ம கிட்ட பார்த்தீங்க மேடம் sungudi sarees மட்டும் இல்லைங்க மேடம், ஃபேன்சி sarees இருக்குது. அதே மாதிரி மஞ்சள் சாரீ, சிவப்பு சாரீ எல்லாமே இருக்குங்க மேடம். இப்போ கோயில் திருவிழாக்கெலாம் நீங்கள் உங்களுக்கு பல்காக வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற டிசைனை நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துருவோங்க மேடம். உங்கள் பட்ஜெட் என்னன்னு சொன்னீங்கன்னா அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்றாப்புல மஞ்சள் சாரீ, சிவப்பு சாரீ ரெடி பண்ணி கொடுக்கலாங்க மேடம். இதில் கலர்ஸ் இருக்குங்க மேடம் நம்மக்கிட்ட. ஒவ்வொரு கலரும் பாருங்க மேடம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸாக டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் தான் மேடம் நம்மக்கிட்ட இருக்கும் எல்லாமே. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மேடம் சாரீ மட்டும் இல்லை, அனார்கலி, சுடிதார் எல்லாமே இருக்குங்க மேடம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து சுடிதார் மெட்டீரியல், சுங்குடியில் சுடிதாருங்க மேடம் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே சொந்த தயாரிப்புக்கு தாங்க மேடம்.
ஓ, இதுவும் நீங்கள் தயாரிக்கிறது தானா?
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து டிசைன் இருக்குங்க மேடம். இப்போ நம்ம டைம் இல்லாதன்றனால இந்த ஒரு டிசைன் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாப்புங்க மேடம். இது வந்து பேண்ட்டு, இது உங்களுக்கு ஷால் வந்துருங்க மேடம்.
ஓ, டாப் டிசைன்லேயே ஷால் வந்துடுது, contrast pant.
ஆ ஷால் வந்துருங்க madam. ஆமாம் மேடம். இந்த சம்மருக்கு இது எல்லாமே யூஸ் பண்ணலாங்க மேடம், நல்லாயிருக்கும். இப்போ சின்ன குழந்தைங்க வெயிலுக்கு வந்து சாரீ கட்ட முடியாது, அவங்க வந்து இந்த மாதிரி இதில் வந்து ஸ்டிச் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க மேடம்.
College students.
ஆ college students எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம் மேடம். இதில் கலர்ஸ் பாருங்க மேடம்.
டிசைன் வந்து சேஞ்ச் ஆகுமா இல்லை
டிசைன் எல்லாத்தையும் சேஞ்ச் ஆகுங்க மேடம். நான் ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு சாம்பிள் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு சாலு, இது பேண்ட் வந்துருங்க மேடம்.
ஃபுல்லாக இதுவும் பியூர் காட்டன்.
எல்லாமே பியூர் காட்டன் தான் மேடம். எதுவுமே சிங்க் ஆகாது, சாயம் போகாதுங்க மேடம். இது பேண்ட்டு, இது ஷாலுங்க மேடம். இதில் இது ஷாலுங்க மேடம், இது பேண்ட்டு. நம்ம கேட்லாக் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து எவ்வளோ ப்ரைஸு, எத்தனை டிசைன் இருக்குது, எத்தனை வெரைட்டிஸ் இருக்குது நீங்கள் பார்த்துக்கலாங்க மேடம். நம்மக்கிட்ட வந்துங்க madam cash on delivery available கிடையாது மேடம். ஜிபே ஃபோன்பே இருக்குங்க மேடம். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் நாங்கள் சொல்லுவோங்க மேடம். இது பார்த்தீங்கன்னா மேடம் உங்களுக்கு டிஷ்யூவில் எம்ப்ராய்டிங் மேடம். இது வந்து நீங்கள் நைட்டு ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம், ரிசப்ஷனுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ராயல் லுக் உங்களுக்கு கொடுக்கும் மேடம்.
இந்த சாரீ எப்படி? இதுவும் நீங்களே ஓன் மேனுஃபேக்சரா?
ஆமாங்க மேடம். எம்ப்ராய்டிங் யூனிட் இருக்குது தனியாக, அவங்ககிட்ட கொடுத்து நாங்கள் எம்ப்ராய்டிங் போடுறது தான் மேடம். இதில் இல்லை உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு வரும், உங்களுக்கு முந்தி வரும் அதில். இது வந்து ப்ளவுஸுங்க மேடம். உங்களுக்கு ப்ளவுஸில் கீழே வந்து உங்களுக்கு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இதில் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது மேடம் நம்மக்கிட்ட. ஒவ்வொரு கலரும் நல்லா சூப்பராக இருக்குங்க மேடம். நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க மேடம். வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கேட்லாக் ஓப்பன் ஆகும். கேட்லாகில் வந்து ப்ரைஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கோங்க மேடம். இப்போ இன்றைக்கி இன்றைக்கி நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு உங்கள் கையிலுக்கு வந்து கையில் வந்துடுங்க மேடம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க மேடம். ஜிபே ஃபோன்பே மட்டும்தான் மேடம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா மஞ்சள் சாரி அவைலபிள் இருக்குங்க மேடம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டிசைன் கிட்ட இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு அஞ்சு டிசைன் காமிக்கிறேங்க மேடம். அதே மாதிரி ரெட் சாரி அவைலபிள் இருக்குங்க மேடம் நம்மக்கிட்ட. இது எப்பவுமே ரெடி ஸ்டாக் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் உங்களுக்கு ஐம்பது சாரி வேணும்னு நீங்கள் ஆர்டர் பண்ணால் கூட உடனே நாங்கள் சென்ட் பண்ண முடியுங்க மேடம். இப்போ ரீசேல் பண்ணுறவங்க நம்ம கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கேற்றாப்புல உங்களுக்கு ஒரு டிஸ்கவுண்ட் இருக்குங்க மேடம்.